எக்காரணத்தை கொண்டும் பாஸ்போர்ட்டை யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாக்க தெரியாது, நான் வச்சுக்கிறேன், நீங்க கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்க முன்னாடி போயிட்டு இருக்கிறீங்க, உங்க லேட்டா வர்றாங்கன்னா திடீர்னு ஒரு செக்கிங் வந்தானுங்கன்னா நீங்க யாரு என்ன இதுன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியாது. நம்ம இங்க பேசிடலாம், ஹைதராபாத்ல எல்லாம் ஹிந்தி பேச முடியாது, அவனுங்கள்ட்ட தெரியாது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் தெரியாது. அதனால உங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்களுடைய பாஸ்போர்ட் இருக்கணும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மன் தகல்லம தமீமத்தன் ஃபலைஸ மின். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எஹ்ராமுடைய ஆடை நீங்க போட போறீங்க, எந்த ஒரு கயிறும் கட்டக்கூடாது. எந்த ஒரு கயிறா இருந்தாலும் அறுத்து வச்சிடணும். எஹ்ராமுடைய ஆடையில பெண்களுக்கு உண்டான சட்டம் என்ன அப்படின்னா, முகத்தை மூடக்கூடாது, கை கிளவுஸ் போடக்கூடாது, கால் கிளவுஸ் ஆண்கள் போடக்கூடாது, ஆண்கள் ஷூ போடக்கூடாது, பெண்களும் காலை மறைக்கக்கூடிய அளவுக்கு முழுமையான ஷூ போடக்கூடாது. சரியா? ஆண்கள் தொப்பி போடவே கூடாது. ஹாஜியார் அந்த மாதிரி தொப்பி எஹ்ராமுக்கு பிறகு போடக்கூடாது. நான் சொல்ற புரியுதுல்ல? எஹ்ராமுக்கு பிறகு அந்த மாதிரி தொப்பி போடக்கூடாது, குளிருக்கு கூட போடக்கூடாது. ஹராம்னு சொல்லியிருக்காங்க, மக்ரூஹ்னு சொல்லியிருக்காங்க, போடக்கூடாது. அதே மாதிரி எஹ்ராம் ட்ரெஸ்ஸையும் வந்து இந்த நாட்டாம துண்டு போடுற மாதிரி இப்படி போட்டு முழு முழு உடல் அமைப்பை காட்டுற மாதிரியும் இருக்கக்கூடாது ஆண்கள். சரியா? முழுவதுமாக மூடணும். எஹ்ராமுடைய.